வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். மீனராசி, மேசராசி இந்த இரு ராசிகளும் வாழ்க்கை துணையாக இருந்தால் எப்படி இருக்கும், அல்லது தொழில் பார்ட்னராக இருந்தால் எப்படி இருக்கும், குடும்பத்தில் ஒருவராக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். எப்பொழுதுமே பொருத்தம் பார்க்கும்போது, அதாவது கணவன் மனைவி என்ற பொருத்தம் பார்க்கும் பொழுது பெண் நட்சத்திரம் அடிப்படையில் தான் பார்ப்பார்கள். அதன் அடிப்படையில் மேச ராசிக்கு மீனராசி பொருத்தங்கள் வரும் பெண்ணாக இருந்தால். அதே பெண் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து மீனராசி புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள். மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த பெண் நட்சத்திரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு பொருத்தங்கள் அவ்வளவு ஒரு, அதாவது ஒரு 80%னா இது வந்து 60% தான் இருக்கும். மீனராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் ரொம்ப அன்புக்குரியவர்களாக இருப்பார்கள். ஒரு 60% பேர்கள் அன்புக்குரியவர்களாக இருப்பார்கள். 40% பேர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது, எதிர்பார்த்த சந்தோஷம் இருக்காது, தாம்பத்திய உறவில் அவர்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. மீனராசி தான் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய மனம் கொண்டவர்கள். யார் எதை சொன்னாலும் அதற்கெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் மனதில் பட்டதை அவர்கள் செய்வார்கள். மீனராசி அவங்களுடைய கட்டுப்பாட்டுகளை இருக்கணும்னு நினைப்பாங்க. தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் தன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு, தன்னுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்ற மனநிலை படைத்தவர்கள், நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். இன்னொன்று குறிப்பாக தீய பழக்க வழக்கங்கள் பெரும்பாலும் இருக்காது. ஒரு சிலர்களுக்கு இருக்கலாம், அது அவர்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ அதனால் அடிப்படையில் தான் இது வந்து பொது பலன்.
இந்த இரு ராசிகளுக்கும் இப்பொழுது இந்த வார கிரக கோச்சார நிலைகள் பார்ப்போம். மீனராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார், புதன் நீச்சம் பெற்று உள்ளார், கூட ராகு. இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்று உள்ளார். தந்தை மூலமாக நிறைய நன்மைகள் நடக்கும் மீனராசினியர்களுக்கு. மேசராசி தந்தையாக இருந்தால் மீனராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சொத்துக்கள் போன்றவை வரக்கூடிய நேரம். அடுத்து சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய். இது இப்ப இருக்கக்கூடிய தற்போதைய கிரக நிலைகள். அவரவர் சுய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் அமர்ந்து அதற்குண்டான திசை நடக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு வாழ்க்கையில். ஏன்னா மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு 60% பேர் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பணத்துக்காக கஷ்டப்படுறாங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, கடன் தொல்லையால் கஷ்டப்படுறாங்க, இன்னொன்று தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கி கஷ்டப்படுறாங்க. திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவு வழக்குகள் பிரிந்தே இருக்காங்க ஒரு சிலர்கள். 40% பேர்கள் ரொம்ப அன்பாக மேசராசி மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சிலர். மேசராசியை பொறுத்த மட்டில் எல்லோர் மீதும் அதிகமாக நம்பி விசுவாசமாக இருப்பார்கள். நம்பிடுவாங்க, யார் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க. கோபம் வந்தால் அவங்களுக்கு என்ன படுதோ அதை செஞ்சிருவாங்க. தப்பு டிப்புன்னு அப்படியே பேசி ஒரு பூகம்பம் வெடிச்ச மாதிரி ஆகிடும். அங்கே தான் நிதானம் வேண்டும். இந்த இரு ராசிகளுக்கும் பிரச்சனைகள் எது பார்த்தீங்கன்னா, இவங்க எதை எதை எது எந்த விஷயம் செஞ்சாலும் திட்டம் போட்டு செய்வதால் எதிர்கால நன்மைகள் உண்டாகும். திட்டம் போடாமல் செயல்பட்டால் எதிர்காலம் சூன்யமாகும். பிளான் பண்ணி எல்லாமே செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கும். கிரகங்கள் ஆண்டாண்டு காலமாக 1000 வருடங்களுக்கு முன்பாக, 2000 வருடங்களுக்கு முன்பாக கிரகங்கள் எப்படி எந்த நூற்றாண்டில் எந்த 1000 மில்லினியம் நூற்றாண்டில் பிறந்ததோ அப்பத்துலேருந்து அதோட வேலையை அது மாறி மாறி செஞ்சுன்னு தான் இருக்கும். மனிதர்கள் வருகிறார்கள், போகிறார்கள்.
அதனால் இந்த நேரம் கிரகநிலைகள் எப்படி உள்ளது? மீனராசிக்கு ஏழரை சனியில் அவர்கள் பயணம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒரு வருஷம் மேலே முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் 3 மாதம் முடிஞ்சிருச்சு ஏழரை சனி, 7.5 வருஷத்தில். இப்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதம் தான் நகர்ந்திருக்கு. இன்னும் முழுமையாக 7 வருஷம் கிட்ட இருக்கு. அடுத்து ஜென்ம சனி வரும். மிக கவனமாக இருக்க வேண்டும். தெளிவாக பேச வேண்டும். தேவையில்லாதவற்றை பேசுவதை தவிர்க்க வேண்டும். வேலை வாய்ப்பு உண்டாகுமா என்றால் குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார், வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலை பறிபோகக்கூடிய நேரமும் நெருங்கும். இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு மறைஞ்சிடுறாரு. ஒரு சில சனியோட ஆதிக்கம் அதிகமாகும். குரு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நிறைய நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார் மீனராசிக்கு. மேசராசியை பொறுத்த மட்டில் ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். அதாவது நாம் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாகத்தான் நாம் வனவாசத்தில் இருக்கிறோமோ இல்லை வந்து நல்ல சுகமாக இருக்கிறோமோன்றது அதுதான். குரு அதாவது தெளிவான ஞானத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். பிரகஸ்பதி வேல குரு பகவான் அவர் அமர்ந்திருப்பது அந்த நேரத்தில் மூளை மழுங்காது. நாம் செய்வது திருந்த செய்ய வேண்டும், தெளிவாக செய்ய வேண்டும். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்மை விட மூத்தோர்கள், நம்மை விட நம் மீது அக்கறை கொண்டவர்கள், அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாய் பகவான், நெருப்பு கிரகம். கோபம் வந்தால் தெறிக்க விட்டுருவாங்க. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் காதல் வயப்படக்கூடியவர்கள், அதீத அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏமாற்றங்கள் அவர்களால் தாங்க முடியாது. நிறைய அரசாங்க துறையில் அவர்களுக்கு, ஏன்னா அரசாங்க கிரகம் உச்சம் பெறுவது, சூரிய பகவான் உச்சம் பெறுவது மேசராசியில். இரு கிரகங்கள் அரசாங்க கிரகங்கள், செவ்வாயும் சூரியனும். ராசிக்கு அதிபதி செவ்வாய். மேசராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வரும் பொழுது அதற்குண்டான லாபங்களை நிச்சயமாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் தனலாபம் உண்டாகும். பதவி சுகம் கிடைக்கும். அரசியலில் இருந்தால் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அரசாங்க பணியிலோ அல்லது தனியார் பணியிலோ இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். திருமணங்கள் நிச்சயிக்கப்படக்கூடிய நல்ல நேரம் இது.
திருமணங்கள் நிச்சயிக்கப்படக்கூடிய நல்ல நேரம். நீங்கள் எதிர்பார்த்த மனைவி, எதிர்பார்த்த கணவன் அமையக்கூடிய, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் வச்சுட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, எனக்கு வரவங்களும் இப்படி இருக்கணுன்ட்டு. அங்கே தான் உங்களுக்கு தடைபடுமே தவிர மற்றபடி இப்போது நேரம் நல்லா இருக்கு மேசராசிக்கு. தந்தையால், இப்போது எனக்கு தந்தை இல்லை, இறந்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கு தந்தையால் எப்படி சார் நன்மை நடக்கும்? தந்தையோட ஃபோட்டோ இருந்தால் வச்சு அவங்கள வந்து தீபம் ஏற்றி, நீங்கள் சாப்பிட்றது எந்த பொருளாக இருந்தாலும் எந்த உணவாக இருந்தாலும் அவர்கிட்ட வச்சுட்டு காக்காக்கு வச்சுட்டு வேண்டிக்குங்க. அவருடைய ஆத்மா உங்களை வாழ்த்தும். மீனராசிக்கு சுக்கிரன் உச்சம். கணவன் மூலமாக நிறைய அன்பு, பாசம், செல்வம் வரக்கூடிய நேரம். மனைவி மூலமாக கணவனுக்கு செல்வம், அன்பு, பாசம், சொத்துக்கள் வரக்கூடிய நேரம். கேது உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. மீனராசியை கேது பார்த்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் ராசியிலே ராகு அமர்ந்து உள்ளார். நீங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த திட்டம் போட்டு செயல்படலைன்னா சிக்கிடுவீங்கன்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த ராகு வந்து உங்களுக்கு நன்மையாக மாற, நல்ல விஷயங்கள் நடக்க, பணமழை பொழிய துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நான் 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 என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு அன்பு எப்படி எப்படிலாம் அடுத்தவங்களை நம்ம வசியப்படுத்தக்கூடும். அதாவது வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதியாக நிரந்தரமாக இருக்கிறதுக்கு அந்த உறவுகளோட நம்ம வந்து அப்படியே பணிஞ்சு அவங்களுடைய அன்பு பாசம் எல்லாம் நம்ம மேலே வசியப்படுத்துறதுக்கு ஒரு டெக்னிக்னா பார்த்தீங்கன்னா, ரொம்ப அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொண்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து, நல்லா இருக்குது, நல்லா காலைல ஒரு டீ வச்ச பத்தியா சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது, போன வாரம் வச்சது இந்த நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்கள மகிழ்விக்கக்கூடிய, நம்ம அவங்க மனசுக்குள்ள நம்ம மேலே குரோதம் கோபம் வராத அளவுக்கு பார்த்து கொண்டால் மீனராசியாக இருந்தாலும் மேசராசியாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்து கொள்ளலாம். எனக்கு ஒரு ஜோதிடர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பேசும்போது நான் வந்து மேசராசிக்காரங்களாம் பெரும்பாலும் ஒரு 60% பேர்களுக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமையாது என்று வாக்குவாதங்கள் நடக்கும் பொழுது, அப்பொழுது நான் யார் யாரெல்லாம் ஜாதகம் பார்த்துருக்கோமோ அதெல்லாம் வச்சு நான் பேசியிருக்கேன். மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொருத்தங்கள் நிச்சயமாக செவ்வாய் பொருத்தம், செவ்வாய் தோஷ பொருத்தம், ராகு கேது தோஷம், முக்கியமாக ராகு கேது அது பார்க்க வேண்டும். செவ்வாய் தோஷம், ராகு கேதுவாது பரவாயில்ல, செவ்வாய் தோஷம் அது மாங்கல்யக்காரகன்.
அந்த செவ்வாய் தோஷம் இருந்து இருந்து இல்லை, ஒரு மனைவிக்கு இருந்து கணவனுக்கு இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது கடன் வாங்கி கொண்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு மாட்டிக்கொண்டே இருப்பார்கள். அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், இல்லாட்டி குடும்ப சூழ்நிலை, பிள்ளைகளால் நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எவ்வளோக்கு எவ்வளவு பாசம் கொட்டி வளர்த்தோமோ அந்த பிள்ளைகள் அவர்கள் நமக்கு சில முகம் காட்டும்போது, மூஞ்சி காட்டும்போது, சில சொற்கள் பேசும்போது வேதனையாக இருக்கும். அதுக்கு அது மாதிரி ஒரு சூழல் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும், குரு பகவான் புத்திரக்காரகன், பிள்ளைகளின் மனதை மாற்றக்கூடியவன், நல்ல பிள்ளைகளை கொடுப்பவன், பொன்னவன், அவரே செல்வத்தை கொடுக்கக்கூடியவன். குரு பகவானை வந்து எப்படி வேணா எடுத்துக்கலாம். குரு ஒரு வீட்டில் ஒரு ஜாதகருக்கு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேச ராசியை பொறுத்த மட்டில் வருகிற குரு பெயர்ச்சி நிறைய நல்ல சுப மாற்றங்களை கொடுக்க போகிறது. எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய நீங்க திட்டம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த திட்டம் நிறைவேறக்கூடிய காலம் அடுத்த மாசத்துக்கு மேல உங்களுக்கு உருவாகுது. அதை பயன்படுத்திங்க. அரசாங்க வேலை கிடைக்கும் மேசாசினிகளுக்கு. மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு இப்போ இருக்கக்கூடிய இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும், வெற்றியை கொடுக்கும். கல்வி மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய அந்த டீனேஜ் சந்தோஷத்தெல்லாம் வச்சுக்கோங்க. ஆனால் எதிர்கால சிந்தனையை வலுப்படுத்துங்கள். அந்தந்த வயசுல அந்தந்த சந்தோஷத்தை அனுபவிங்க, தப்பே கிடையாது. மாணவர் பருவத்துல தான் அப்பப்போ என்னென்ன ஒரு சின்ன சின்ன ஒரு கேளிக்கைகள்லாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் படிப்பையும் அந்த சமயத்தில் தான் பண்ணணும். உங்களுடைய அடுத்து வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும் என்றால் இப்போ அந்த கட்டிடம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டாம், இப்போ கடக்கால் நீங்கள் சரியாக போடணும். எல்லாத்துலேயும் ஜாலியாக இருங்க, படிப்பு மேலே மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க, வெற்றியை கொடுக்கும். மேசராசியும் சரி மீனராசியும் சரி. மேசராசி அதாவது கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் தீச்சம் பெற்று உள்ளார் மீனராசியில். அவர் இன்னும் ஒரு சில வாரங்களில் இரண்டாம் வீட்டிற்கு வந்து விடுவார். நிறைய காயங்கள் இருக்கும் மேசராசிக்கும் மீனராசிக்கும். உறவுகளால் நிறைய காயங்கள் இருக்கும். அந்த உறவுகளோட அதாவது அடுத்தவர்கள் விஷயத்தில் ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது அவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, அதை எள்ளி நகையாடுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள பார்த்து சிரிக்கிறது. அவங்க சிரிக்கும் பொழுது அவங்களுக்கு மனசுல வேதனைப்படும், இவங்க நம்ம இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து வேற ஒரு பையனை காதலிச்சு லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஏதோ ஒரு பெரிய கொலை கொத்த மாதிரி அப்படியே அவங்கள பார்த்து ஒரு கேவலமான ஒரு பார்வை சிரிக்கிறது, அதை 10 பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது, இல்லை பையன் சரியில்லைன்னா அதை 10 பேருக்கு அவன் பையன் பார்த்தியா இவ்வளோ தப்பு பண்ணுறான், இது பண்ணுறான், இது பண்ணுறான்ட்டு. ஆனால் அந்த வலி நமக்கு வரும் பொழுது தான் அந்த வலி நமக்கு வேதனை தெரியும். அதனால் யாரை எந்த ராசியாக இருந்தாலும் யாருக்கும் அதாவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கர்மாவில் கஷ்டப்படுறாங்க. எது செய்தாலும் பல மடங்காக திருப்பி வருவதுதான், வந்து பரிசாக கொடுப்பது தான் கர்மா. கர்மானா இதுதான். நம்ம எது நல்லது செய்கிறோமா பல மடங்கு வந்து நம் வாழ்க்கையில செல்வத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து ஒரு சுபிட்சமாக வச்சுக்கோம். அதே நம்ம வந்து அதாவது தெரிஞ்சும் தெரியாம செய்யறதுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டு. அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைய பேர்களுக்கு எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் போடுங்களா, ஒரு ஸ்டேட்டஸ் வைங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு அதை பார்த்துட்டு பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டினா போயினே இருங்க இல்லையா? அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு பதில அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வேலை வெட்டிலாம் இருக்கும். அந்த நேரத்தை அவர்கள் வந்து தன்னுடைய எதிர்கால சிந்தனை, எதிர்கால வளர்ச்சி, தன்னுடைய குடும்பத்தோட வளர்ச்சி மேலே கவனம் செலுத்த மாட்டாங்க. நிறைய பேர்களுக்கு கேட்டால் சமூக சிந்தனைன்னு சொல்லுவாங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டா பொது, அதாவது அடுத்தவங்களுக்கு உதவியே செய்ய தேவையில்லை. நம்மளுடைய அதாவது அவரவர்களுடைய மனைவி, குழந்தைகள், அவர்களுடைய எதிர்காலத்தின் மீது மட்டும் கவனம் செலுத்தினால் இந்த இப்போ இருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாரும் சம்பாதிக்கணும். அப்போதான் இந்த வீட்டில் குடும்பம் நடத்த முடியும், நம்ம வாழவே முடியும். அந்த காலத்துல அப்பா ஒருத்தர் சம்பாதிப்பாரு, மிச்சம் அந்த அப்பா சம்பாதிக்கக்கூடிய குடும்பத்தில் எல்லாமே நடக்கும். இப்போ அப்படி கிடையாது. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் சம்பாதிச்சாதான் வீட்டு வாடகையிலேருந்து, கரண்ட் பில்லேருந்து, கேஸ்லேருந்து எல்லாம் பல மடங்கு எல்லாம் உச்சத்தில் இருக்குது. அப்போ எல்லோருமே அப்போ இது வாழவே எப்படின்னா ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ மேசராசிக்கு செவ்வாய் ரொம்ப 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்தால் ராசிக்கு அதிபதி நிச்சயம் லாபத்தை கொடுப்பார். சூரியனும் சனியும் பகை கிரகங்கள், அது வேறு. மன்னிக்கவும், சூரியனும் சனியும் செவ்வாயும் யுத்த கிரகங்கள், பகை கிரகங்கள், அது வேறு. ஆனால் லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வரும் பொழுது அந்த லாபத்திற்குண்டான நிச்சயமாக அதன் மூலமாக நன்மைகள் செய்யும். நிலம் வீடு வாங்க காத்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக நிலம் வீடு வாங்கக்கூடிய நல்ல நேரம். உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். மேசராசியும் மீனராசியும் ஆஞ்சநேயர் பகவானை எந்நேரம் வழிபடுங்கள், தோஷம் விலகும்.
அடுத்து கணவன் மனைவி பிரச்சனையில் தீர்வு வேண்டுமென்றால் இருவரும் லட்சுமி நரசிம்மரை பகவானை வழிபடுங்கள். லட்சுமி நரசிம்ம பகவானை வழிபடும் பொழுது வேற கடவுள் புதுசாக வந்து கணவன் மனைவியை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு நம்ம இந்து மதத்தில் வேற ஒரு கடவுள்லாம் புதுசாலாம் கிடையாது. அந்த காலத்திலே இருக்கார் சிவபெருமானும் அன்னை சக்தி பார்வதி தாயாரும் உருவத்தில் உள்ளத்தில் பாதி கொடுத்து உள்ளார். கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று உதாரணத்திற்காக அந்த காலத்திலேயே அதெல்லாம் எல்லாமே நடந்தது. கடவுளே நமக்கு வழிகாட்டியாக இருக்கார். சின்ன சின்ன எதிர்ப்பு, நீயா நானா, அவங்க இந்த வீட்டு இதில் பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா மனைவி வீட்டு அப்பா அம்மாவை பற்றி கணவன் குறை சொல்கிறதுனால அதை பெரிய சந்தோஷம் நினச்சிப்பாங்க நிறைய பேர். ஆனால் அங்கே தான் உங்களுக்கு சூனியம் வச்சிருக்கீங்கன்னு நீங்கள் தெரியறதில்லை. அதே போல் மனைவியும் பார்த்தீங்கன்னா கணவனோட அப்பா அம்மாவை மாமனார் மாமியாரை பற்றி தப்பு தப்பு சொல்லும்போது நல்ல நேரத்தில் வந்து அதெல்லாம் ஒரு நகைச்சுவையாக எடுத்துப்பாங்க. ஆனால் திடீர்னு எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போது நேரம் மாறும்போது ஏதாவது சண்டை சச்சரவு சின்ன சின்ன விஷயங்கள் ஆகும் பொழுது அப்போ சொன்ன வார்த்தையில் ஞாபகமாக வந்து அந்த சமயத்தில் இந்த வார்த்தையை எடுத்து விட அதுவே நீங்கள் பிரியறதுக்கு ஒரு வாய்ப்பாக உருவாகிடும். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மீனராசிக்கு யோகமானது, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஜீவனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தொழில் வியாபாரம் இந்த வார பதிவு இது நல்ல சிறப்பாக இருக்கும். ஆனால் ஏழரை சனி உள்ளது. யாரிடமும் தேவையில்லாதவற்றை பேசாதீர்கள். அடுத்தவர்களும் பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். கடன் வாங்குவதை நிறுத்துங்கள். கடன் கொடுத்து அடைக்க முயற்சி செய்யுங்கள். எவ்வளோ பெரிய ஒரு லக்ஸரியாக வாழ்றதை விட ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்ச மாதிரி மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கல்ல, மற்றவங்க நம்ம கெட்டு போயிட்டா மற்றவங்க யாரும் வந்து உதவி பண்ண மாட்டார்கள் இந்த காலத்தில். அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் கஷ்டப்படணும் தூக்கி விடுவாங்க. இந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. அதனால் நம்ம நாமளை தான் பாதுகாத்துக்கணும். மீனராசிக்கும் மேசராசிக்கும் இப்பொழுது நேரம் இந்த வார கிரக நிலைகள் ஓரளவுக்கு நல்லதாக இருக்குது. மீனராசிக்கு மட்டும் சனி, ஏழரை சனி, விபத்துக்கள் நடக்காமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பகவானை வழிபடுங்கள். இந்த கிரகங்கள் எல்லாம் நமக்கு யோகத்தை செய்ய, நன்மைகள் செய்ய, கிரகங்கள் மூலமாக நமக்கு நிறைய செல்வங்கள் உருவாக, பதவி உயர்வு உருவாக, வீட்டில் சுபிட்சம் உண்டாக கால பைரவ மூர்த்தி பகவானை வழிபடுங்கள். தேய்பிறை அஷ்டமி, நவமி அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 ராகு காலத்தில் ஏலக்காய் மாலையை போட்டு வில்வ இலையை வில்வம் போட்டு வழிபடும் போது வில்வம் அந்த சே போட்டால் செல்வம் ஆகிடும். செல்வத்தை கொடுப்பார் சிவபெருமான். சிவபெருமானின் மறு அவதாரம் காலபைரவர். காலபைரவர் வழிபடுங்க. ஓம் சோனத் வஜாய வித்மகி சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதியாத். வெளியே போகக்கூடிய இந்த ஜீவராசி நாய்களுக்கெல்லாம், நாயின்னு சொல்லக்கூடாது, அதுக்கு ஏதாவது புது பேரை தான் வைக்கலாம். நாயின்னு சொன்னால் ஏன்னா நாய் நன்றி உடையது. மனிதர்கள் தான் பல மனிதர்கள், சில நல்லவர்கள் இருக்கிறார்கள், சில மனிதர்கள் தான் அது நன்றி இல்லாமல் இருப்பாங்க. நாயை பொறுத்தவரைக்கும் நன்றி உள்ளது தான். அதுக்கு நீங்கள் முன்னால் முடிஞ்ச பிஸ்கெட்டு பொறை எல்லாம் வாங்கி போடுறது நல்லது. யாராவது இல்லாத கை காது கேட்காத வாய் பேச முடியாத ஏழைகள், கை கால் செயல்படாத ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். அது சனிதோஷம் நீங்கும். ஏழரை சனி ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப வந்து ஏன்னா எந்த சமயத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனையை உருவாக்கி வீடை ரெண்டாக்கலான்னு பார்த்துனுக்கும் அந்த நேரம். சனி பகவான் நீதிமான், நியாயமானவர். நான் பலமுறை சொல்லிவிட்டேன், தர்மராஜா அவர். தர்மராஜா ரொம்ப அமைதியானவர். அதாவது மந்தமானவர் என்று சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியானவர், ரொம்ப பொறுமைக்காரர். தவறு செய்தால் தண்டிப்பவர். ஜஸ்டிஸ், பனிஷ்மெண்ட் ஜஸ்டிஸ் அவர். அதனால சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், வாழ்க்கை வெளிச்சமாகும். மீனராசிக்காரர்கள் பார்ட்னராக இருந்தால், மேசராசி மீனராசி பார்ட்னராக இருந்தால் இந்த நேரம் வெற்றிகளை கொடுக்கும். இதற்கு முன்பு மனக்கசப்புகள் இருந்தாலும் அவையெல்லாம் விலகும். பார்ட்னர் மூலமாக பணம் வர வேண்டும் என்றால் இந்த நேரம் வந்துவிடும். மீனராசிக்கு குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயம் வந்துவிடும். சனி பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரம் யாரிடமும் வந்து இந்த ஆசை காட்டுவாங்க இந்த சமயத்தில். ஏன்னா ஏழரை சனியில் இதெல்லாம் நடக்கும். போலீஸ் ஸ்டேஷன் போக வைக்கும், மருத்துவமனை செலவு, தேவையில்லாத விரயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாமல் கஷ்டங்கள் வரும், தேவையில்லாமல் பிரச்சனை வரும், தேடி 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 வந்து பிடிக்கும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் ஏழரை சனிக்கு மகாவிஷ்ணு பெருமாளுக்கு, வெங்கடேச பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள், செய்து வழிபடுங்கள். சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உடல் நலம் பாதிப்பிலிருந்து குணமாக தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள். இதெல்லாம் வந்து அந்த அந்த கிரகங்கள் தரக்கூடிய கஷ்டங்களை தவிர்க்கும் தெய்வங்கள். மீனராசி நேயர்கள், உங்கள் ராசிக்கு தனாதிபதி, குடும்பாதிபதி, நல்ல வாழ்க்கைக்கு அதிபதி, வாக்குஸ்தானாதிபதி முருகப்பெருமான் செவ்வாய், அவரே உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. மீனராசி நேயர்கள் இப்போ வந்து அவர் விரயஸ்தானத்தில் இருக்கார். தேவையில்லாம விரயெல்லாம் வரும், தேடி தேடி வரும். உஷாராக இருந்துங்க. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும். மீனராசினியர்களுக்கும் மேசராசினியர்களுக்கும் எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் உண்டாக முருகப்பெருமான் அருள் புரியட்டும். எல்லோர் வாழ்க்கையிலும் வசந்தம் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.